உலகத்திலேயே மிகப்பெரிய பனை வகை தான் இந்த தாளிப்பனை. இது எண்பது வருடங்கள் வரைக்குமே உயிர் வாழக்கூடியது. சுமார் இருபத்தஞ்சு மீட்டர் உயரமும் ஒன்னேகால் மீட்டர் அகலமும் கொண்டதா இந்த தாளிப்பனை இருக்குது. இதில் இந்த இலைகள் மிகப்பெரிய இலைகளாக இருக்கிறதுனால இதை விசிறிப்பனை, கோட்டைப்பனை அப்படின்னும் சொல்லுவாங்க. தன்னுடைய வாழ்நாளில் ஒரு முறை மட்டுமே பூக்கக்கூடிய அதிசய மரம் தான் இந்த மரம். பூத்து முடிச்சதுமே இது இறந்துரும். ஏறக்குறைய ஐந்து மீட்டர் உயரத்துக்கு இந்த பூக்கள் ரொம்பவே பெருசாக காட்சியளிக்கும். லட்சக்கணக்கில் தனி மலர்களை இது கொண்டிருக்கும். ஒற்றை விதையுடைய காய்களை இது கொடுத்துட்டு அது தன்னுடைய வாழ்நாளை முடிச்சுக்கிறோம். இது பூத்து காய்த்து அழிவதற்கு ஏறக்குறைய ஒரு வருடம் வரைக்குமே எடுத்துக்கிடுதுங்க. இதைத்தான் நம்ம இந்த சின்ன பிள்ளையில விளையாட்டாக சொல்லுவோம் இல்லையா, அந்த இதில் தாளிப்பனை அப்படின்னு சொல்லி கூட சொல்லியிருக்கிறாங்க. இது முப்பையூர் அப்படிங்கிற கிராமத்தில் சிவகங்கை மாவட்டத்தில் நான் பார்த்த ஒரு பனை உங்களுடைய காட்சிக்காக.